வணக்கம், இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். யாழ்ப்பாணம் கந்தரோடை வடக்கு பகுதியில வந்து ஒரு மூன்று பரப்பு காணி ஒரு பெரிய வீட்டோட விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணியை நேரடியாக உரிமையாளருடன் தொடர்பு கொண்டே நீங்க வந்து வாங்க முடியும். உரிமையாளரின் தொலைபேசி இலக்கம் இந்த வீடியோல வந்து இணைக்கப்பட்டிருக்குது. இந்த காணி சரியா எங்க இருக்கு, இந்த காணியுடைய விலை வந்து எவ்வளவு, காணிக்குள்ள என்னென்ன வசதிகள் எல்லாம் வந்து இருக்குது, இந்த காணி மற்றும் வீடு பற்றிய முழுமையான தகவல்களை இந்த வீடியோவில் நாங்கள் வந்து பார்க்க போறோம். இதுவரைக்கும் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்யாட்டி சப்ஸ்கிரைப் செய்துட்டு உள்ள போய் பாருங்கோ. வடக்கு மாகாணம் முழுவதும் வந்து நிறைய காணிகள் வந்து நான் வந்து போட்டிருக்கிறேன். பல காணிகள் வந்து வீடுகள் நேரடியாக உரிமையாளரின் தொலைபேசி இலக்கத்தோடையே போட்டு கொண்டிருக்கிறேன். நேரடியாக உரிமையாளருடன் தொடர்பு கொண்டு வாங்க முடியும். இப்ப இந்த காணி பற்றிய முழுமையான தகவல்களை இந்த வீடியோவில் நாங்கள் வந்து பார்க்கலாம். வாங்க வீடியோவுக்குள்ள போகலாம். இந்த காணி வந்து சரியா எங்க அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, யாழ்ப்பாணத்துல இருந்து சுன்னாகம் சந்திக்கு வந்து சுன்னாகம் சந்தியில இருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்துல இடது பக்கம் கந்தரோடைக்கு செல்லுகின்ற பாதை வந்து திரும்புது. அந்த பாதையில இருந்து நாங்கள் ஒரு கொஞ்ச தூரம் போகும்போது கந்தரோடை விகாரை வரும். விகாரைக்கு செல்லுகின்ற பாதை எதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னா நிறைய பேர் வந்து காட்டுவாங்க. இந்த விகாரைக்கு பக்கத்துல ஒரு ஆலமரத்துக்கு கீழே ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த பிள்ளையார் கோயில். இந்த பிள்ளையார் கோயில்ல இருந்து ஒரு ஐம்பது மீட்டர் நீங்கள் நேரா போகும்போது இடது கை பக்கத்துல ஒரு பெரிய மாடி வீடு ஒன்று வரும். இந்த மாடி வீட்டுக்கு பக்கத்துல தான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது இந்த மாடி வீடும் இந்த காணியோட மதிலும் ஒரே மதிலாக அமைஞ்சிருக்கும். அப்படியும் உங்களுக்கு இந்த பாதை வந்து சரியா வந்து விளங்காட்டி நான் இதுல வந்து கூகுள் மேப்பையும் வந்து நச்சிருக்கிறேன். நீங்க இந்த கூகுள் மேப்பை பார்த்து கூட இந்த காணிக்கு வந்து மிக இலகுவாக வந்து சேரக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி இல்லாட்டி நீங்கள் என்னுடைய விளம்பர சேவை என்று சொல்லி இதுல என்னுடைய நம்பரை தாரேன். எனக்கு வந்து நீங்க அழைப்பு ஏற்படுத்துனீங்கன்னு சொன்னா இந்த காணிக்கு போகின்ற லொக்கேஷனை வந்து நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் ஊடாக போட்டு விடுவேன். இப்ப நாங்கள் காணிக்குள்ளே இருக்கின்ற வசதிகள் எல்லாத்தையும் வந்து பார்க்கலாம். என்னென்ன வசதிகள் இருக்குன்னு எல்லாத்தையும் பார்க்கலாம். மொத்தமா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மூன்று பரப்பு இருக்குது. இது வந்து ஒரு உறுதி காணி ஒன்று, மூன்று ரூம், கிச்சன், அட்டாச் பாத்ரூம், ஒரு ஹோல் ஒன்று இருக்கு, ஒரு சாப்பாட்டு அறை ஒன்று இருக்குது. முன்னுக்கு வந்து சன்செட் வந்து இறக்கி இருக்கிறாங்க. மூன்று பக்கங்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மதிலால வந்து கட்டப்பட்டிருக்குது. ஒரு பக்கம் வந்து கொங்கிரீட் தூண் போட்டு தகரத்தால வந்து அடைச்சிருக்குது. ஒரு கட்டு கிணறு ஒன்று இருக்குது. பாதுகாப்பான முறையில மேல வந்து மூடி இருக்கிறாங்க.
நல்ல தண்ணி நிற்கிது பாருங்க. அந்த கட்டு கிணறுக்கு பக்கத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா தண்ணி டேங்க் வந்து வச்சிருக்கிறாங்க. மேலே நல்ல உயரத்துக்கு கட்டி மேலே வந்து தண்ணி டேங்க் வந்து வச்சிருக்கிறாங்க. இந்த தண்ணி டேங்குக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு குளியல் அறையும் வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க. சவரெல்லாம் பூட்டி ஒரு குளியல் அறையும் வந்து இந்த இதில் வந்து செட் பண்ணியிருக்கிறாங்க. தண்ணி வந்து பைப் லைன் செய்திருக்காங்க. நல்ல வேகமாக வரக்கூடிய மாதிரி நல்ல உயரத்தில் இந்த தண்ணி டேங்குக்குரிய அந்த கட்டுமான வேலையில் வந்து செய்திருக்குது. இங்கால சைட்ல பாருங்க, ஒரு வெளி கிச்சன் ஒன்று செட் பண்ணியிருக்கிறாங்க. நீங்க சமைக்கிறேன்னு சொன்னா இதுல கூட நீங்கள் வந்து வெளியில வந்து கூட சமைச்சு கொள்ளக்கூடிய மாதிரி ஒரு வெளி கிச்சன் ஒன்று செட் பண்ணியிருக்கிறாங்க. இங்கால வெளி பாத்ரூம் ஒன்று இருக்குது. மேலே வந்து பாத்ரூம் வந்து ஃபிளாட் அடிச்சிருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா கான்கிரீட் தூண் போட்டு தகரத்தால அடைச்சிருக்குது. இது வீட்டினுடைய பின்பகுதி. வீட்டுக்குள்ள போய் நாங்கள் வீட்டினுடைய அமைப்புகளை வந்து பார்க்கலாம். அதுக்கு முதல்ல காணிக்குள்ள இருக்கிற மரங்கள் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா கமுகு மரம் ஒரு பதினாறு மரம், மாமரம் ரெண்டு, தென்னை ஆறு, காய்க்கக்கூடிய தென்னைகள்லாம் இருக்குது. எல்லாம் வாழை மரங்கள் கொஞ்சம் இருக்குது. கொஞ்சம் நிறைய குரோட்டன் கண்டுகள் இருக்கு. வடி வடிவான கண்டுகள் வந்து வச்சிருக்கிறாங்க. இப்ப நாங்கள் அடுத்த கட்டம் வந்து வீட்டுக்குள்ள போய் வீட்டினுடைய அமைப்புகளையும் வந்து அப்படியே பார்க்கலாம். இந்த காணியை பொறுத்த வரைக்கும் அயல்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாம் நல்ல அயல், நாலு பக்கங்களும் வந்து வீடுகளை கொண்ட நல்ல ஒரு அயல் சமூகங்களை கொண்ட ஒரு இடமா தான் இருக்குது. இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போர்ட்டிகோ. வெளியில வந்து இறக்கி இருக்கிற அந்த போர்ட்டிகோ நல்ல வித்தியாசமான மாடல்ல வந்து இருக்குது. மேலே வந்து சீலிங் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. போர்ட்டிகோவுக்கு பக்கத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன ஒரு போர்ட்டிகோ மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க. இங்கால வித்தியாசமான முறையில் வந்து பூக்கல்கள் எல்லாம் பதிச்சிருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு ஹோல். மேலே ஹோலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலே எல்லாம் வந்து சீலிங் எல்லாம் அடித்து அந்த ஃபேன் வந்து பூட்டி இருக்கு. கீழே வந்து எல்லாமே வந்து மிக அழகான முறையில் மார்பிள் வந்து பதிக்கப்பட்டிருக்குது. அப்படியே இந்த பக்கத்தால் நாங்கள் போனோம்னு சொன்னால் இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாமி அறை. இது வந்து சாமி அறை. சாமி அறைக்கு மேலே வந்து சீலிங் எல்லாம் அடிச்சிருக்கு. வீடு ஃபுல்லாகவே வந்து சீலிங் அடிச்சிருக்குது. ஹோலுக்கெல்லாம் வந்து மார்பிள் பதிச்சிருக்குது. கிச்சனுக்கெல்லாம் வந்து மார்பிள் தான் வந்து பதிச்சிருக்குது. ஒவ்வொன்றா வந்து நாங்கள் பார்த்து கொண்டு போகலாம். இது வந்து சாமி அறைக்கு பக்கத்தில் முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் வந்து ஒரு ரூம் ஒன்று இருக்குது. அப்படியே நாங்கள் அங்கால போனோம்னு சொன்னால் இங்கால வந்து ஹோலுக்கு பக்கத்துலேயே இன்னொரு ரூம் ஒன்று இருக்குது. மேலே வந்து சீலிங் எல்லாம் போட்டு ஃபேன் எல்லாம் வந்து பூட்டி இருக்கிறாங்க.
இப்படியே போய் நாங்கள் இடது கை பக்கம் திரும்பினோம்னு சொன்னால் இதுக்குள்ளே வந்து கிச்சன் இருக்குது. கிச்சன் சிங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவல் போட்டிருக்குது. மேலே வந்து சீலிங் எல்லாம் அடிச்சிருக்கிறாங்க. அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் ஒன்று இருக்குது வலது கை பக்கத்தில். அப்படியே நாங்கள் இந்த பகுதியால் வெளியே வந்துடுவோம். வீட்டினுடைய அமைப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பெரிய வீடு நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் காணியும் வந்து மூன்று பிறப்பு காணியாக இருந்தாலும் நல்ல பெரிய சச்சதுர காணியாக இருக்குது. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த காணி இந்த வீட்டினுடைய விலையை வந்து பார்க்க போகிறோம். ஒரு கோடியே எண்பது லட்சம் ரூபா சொல்கிறார் இந்த காணி மற்றும் வீட்டினுடைய விலை. நான் இதில் உரிமையாளருடைய நம்பரை உங்களுக்கு தாரேன். நீங்கள் வந்து அவருடைய கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ள முடியும். இந்த விலையில இருந்து நீங்கள் வந்து கதைச்சி பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ள முடியும். நான் இதில் அவருடைய நம்பரை உங்களுக்கு தாரேன். இது போல உங்களுடைய காணிகள், வீடுகள், வயல்கள், தோட்டங்கள் எதுவாக இருந்தாலும் என்னுடைய இந்த எங்கள் நிலம் என்ற இந்த யூடியூப் தளத்தினூடாக விளம்பரம் செய்து நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ள முடியும். இதில் விளம்பர சேவை அப்படின்னு சொல்லி என்னுடைய நம்பரையும் உங்களுக்கு தாரேன். மறக்காம வந்து எனக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்தி நீங்கள் வந்து விளம்பரம் செய்து விற்பனை செய்து கொள்ள முடியும். மறக்காம என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.